Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தங்கமயிலில் இருக்கக்கூடிய டிஜி கோல்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி எப்படி வந்து நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான லைவ் வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருந்தாவே நம்மளால் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது நம்ம வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடலாம். ப்ளே ஸ்டோரில் போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சர்ச் கொடுத்துட்டு நம்ம வந்து தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கமயில் டிஜி கோல்டு அப்படின்னு காமிக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இது டவுன்லோடாக கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுவோம். இப்போது நமக்கு பார்த்திங்கன்னா 1 மினிட்ல இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ இங்கே ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அழகாக அந்த தங்கமயில் ஜுவல்லரி லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துருச்சு. இதுதான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா India's most trusted gold saving shop. இது இப்போ இந்த ஆப்பை பார்த்திங்க அப்படின்னா 1.5 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறதாவும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 4.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 50K reviews வந்து இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஆப்பை பற்றி. அடுத்தது வந்து இப்போ நெக்ஸ்ட்டு காமிக்குது, நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். DigiGold easy flexible convenient start from 100 ரூபாய் அப் டு 5% பெனிஃபிட் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்பவும் நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இதோட ஆடு தான் போயிட்டுருக்கு. சின்ஸ் 1947லேருந்து இருக்குது. 30 lakhs happy customers வந்து இருக்காங்க. 59+ ஷோரூம் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ரெஃபர் இதெல்லாம் வந்து இந்த டிஜி கோல்டோட ஸ்டார்டிங் வந்து இதை வந்து நம்ம ஸ்கிப்பும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்குது. நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம். மொபைல் நம்பரும் நான் எக்ஸாம்பிளுக்கு 00ன்னு கொடுத்துருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சைன்இன் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து சைன்இன் நம்ம கொடுக்கணும். ஆனால் சைன்இன் பண்ணோம்னா போகாது, ஏன்னா நம்பர் வந்து தவறு இல்லைங்களா, அதனால். இப்போது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சைன்இன் கொடுத்த உடனே நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஓடிபி வரும். இப்போ எனக்கு ஓடிபி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஓடிபி கொடுத்து உள்ளே வந்துட்டோம். ஓடிபி கொடுத்தா தான் நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆக முடியும். அதனால் நீங்கள் வந்து கையில் இருக்கிற மொபைல் நம்பரோட எந்த மொபைலுக்கு வந்து உங்களுக்கு ஓடிபி வரணுமோ அந்த நம்பரை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அடுத்த செகண்ட் வந்து ஓடிபி வந்துடுது. ஓடிபி கொடுத்து வெரிஃபை ஓடிபி கொடுத்த உடனே இந்த மாதிரி என்டர் எம்பிஎன் அப்படின்னு வரும். அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீக்ரெட் நம்பர் தான். இந்த நம்பரை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது தான். ஒரு 4 டிஜிட்டில் நம்ம வந்து எப்படி வந்து ஏடிஎம்க்கு பின் நம்பர் போடுறோமோ அதே மாதிரி பின் நம்பர் வந்து இதுக்கு ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. இப்போ பின் நம்பர் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு திரும்ப நம்ம வந்து சைன்இன் பண்ண போகிறோம். சைன்இன் ஆகிடுச்சு. ஓகே, சூப்பர். சைன்இன் ஆகி நம்ம வந்துட்டோம். இவ்வளோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயில் டிஜி கோல்டு நம்ம என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறது காமிக்குது பாருங்கள். 30 டிசம்பர் 24. இந்த ஃப்ரண்ட் பேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட்டும் சாரி கோல்டு ரேட்டும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சில்வர் ரேட்டும். நீங்கள் வந்து டெய்லி கோல்டு ரேட் பார்க்கணுன்னா இந்த தங்கமயில் டிஜி கோல்டுக்குள்ளே போய் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா welcome the digital கோ அப்படின்னு வருதுங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேவிங் ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு சேவிங்ஸ் இருக்குது. அப்புறம் சூப்பர் கோல்டு, தங்கமயில், ஃபியூச்சர் ப்ளஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம எதில் ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டில் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ இங்கே இருக்கிற ஜாயின் now இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிங்கன்னா நம்மளுடைய நேமு, அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து பின்கோடு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்கோம். ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து வியூ ஆகுது. அதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாமினி டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்கும். நாமினி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போடணும். இந்த பென்சில் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா இந்த nominee detail, mobile number, email number இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் நம்பரு, அப்புறம் ஆதார் நம்பரு, இதெல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துடலாம். அதே மாதிரி தங்கமயில் ஷோரூம் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டாக எங்கே இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா சேவ் கொடுக்கணும். இப்போ சில சமயம் என்ன ஆகுது அப்படின்னா சேவ் கொடுத்தோன்னா நம்மளுடைய டீட்டெயில் ஃபுல்லாக ஃபில் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து சேவ் ஆகாது. அதனால் எல்லா டீட்டெயிலையும் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் கொடுங்க. இப்போ நம்ம சேவ் கொடுத்துட்டு கீழே இருக்க டீட்டெயில் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டோம். கன்ஃபார்ம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறத வந்து நம்ம வெயிட் பேஸ்டில் வாங்கணும்னா இதை ப்ளஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். நீங்கள் வெயிட் போட்டிங்க அப்படின்னா அமௌண்ட்டு வந்து அதில் ஷோ ஆகும். இல்லை உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு பேஸ்டாக வேணும் அப்படின்னா அமௌண்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இங்கே வந்து அமௌண்ட்டு வந்து 100 அப்படின்னு நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து எப்படி ஆகுது அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் 145 ரூபா பண்ணுறீங்கன்னா 153 ரூபா. அதாவது எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து டைப்பிங் ஆப்ஷன் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா 100 அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 105 அப்படின்னு நம்மளுக்கு காமிக்கும். அதாவது 5 ருபீஸ் வந்து அவங்க பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினோன்னா 14 0.014னா 14 மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு வந்து கோல்டு வந்து கிடைக்கிது. இந்த 5 ருபீஸ் வந்து பெனிஃபிட் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா 1 மில்லிகிராம் வந்து ஆட் ஆகி 15 மில்லிகிராமாக நம்மளுக்கு ஆட் ஆகுது. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு தான் வந்து பெனிஃபிட் வந்து 5%. அதுக்கப்புறம் அடுத்த 75% சாரி அடுத்த 75 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3.75 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த 5% வந்து பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 75 டேஸில் மோஸ்ட்லி அதிகமாக பணம் சேமிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1 கிராம் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 1.00 அப்படின்னு போட்டோன்னா நம்மளுக்கு வந்து 7150 ரூபான்னு காமிக்குது பாருங்கள். இதில் என்னென்னா நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து மாதா மாதம் ஆட் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு நல்ல பெனிஃபிட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறோம்னா ஒவ்வொரு முறை ஒரு பர்ச்சேஸ் பண்ணும்பொழுதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்கூலி சேதாரம், வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே கொடுக்கணும். அப்போ வந்து இது வந்து நீங்கள் வந்து அப்பப்போ நம்ம கொடுக்காம இப்போ 7150 ரூபாய்க்கு நம்மளுக்கு என்ன ஆகிடுங்க, ஒரு 1 கிராம் காயின் வந்து நம்ம சேவ் பண்ணிவிடுவோம். அதுவே கடையில் வாங்கும்பொழுது இதோட சேர்த்து கண்டிப்பாக ஒரு 350 ருபீஸ் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ 350 ருபீஸையும் இதில் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா கூடுதலாக நம்மளுக்கு தங்கம் சேமிக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த 1 கிராமுக்கே 376 ரூபாய் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் வருது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா I agree to the ஸ்கீம்ஸோட terms and conditions அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே போய் நம்ம வந்து ரீட் பண்ணி பார்க்கணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்ஸ் வந்து எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறது இருக்கும். இந்த எலிஜிபிலிட்டி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். அப்புறம் வந்து 18 வருஷம் ஏஜ் வந்து 18+ இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கமல் டிஜிட்டலில் மொபைல் வந்து மூலமாக நம்ம வந்து வாங்க போகிறோம். பேன் வந்து கண்டிப்பாக வந்து மேண்டட்டரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து ஆக்டிவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது ரிஜிஸ்டர்டு இமெயில் அட்ரஸ் வந்து கரெக்டாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து இதில் ஸ்கீம்ஸு கொடுத்துருக்குறாங்க மொபைல் அப்ளிகேஷனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாயினிங் ஸ்கீம் வந்து எப்படி அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டியூரேஷன் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330 டேஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 330 டேஸ் வந்து எப்படி கவுண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க ஆரம்பிக்கிறது கிடையாது. இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆக்ஷனுக்கு கொண்டு வர்றதுலேருந்தே, நீங்கள் அன்னைக்கு வாங்கலை, நீங்கள் ஆப் மட்டும் தான் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே அது வந்து கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 11 மந்த், அதாவது 330 டேஸு நம்மளுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது. இந்த வந்து 330 நாள் முடியும் பொழுது இந்த ஆப்பில் வந்து மெச்சூரிட்டி வந்து அவங்களே பண்ணி விட்டுறாங்க. நம்ம வந்து அடுத்த நாள் கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால் அந்த 330 நாளுக்குள்ளே நம்ம வாங்குற மாதிரி பே பண்ணுற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னலாம் சேவ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட் மட்டும் தான் வந்து இதில் வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் வாங்கிக்கலாம். 24 ஹவர்ஸும் ஆப் மூலமாக வாங்குறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸே என்னென்னா டெய்லி டெய்லி நீங்கள் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஆப்ஷன் கிடையாது. இந்த 330 நாளில் உங்களுக்கு என்னைக்கு ஃபேவரபுளாக உங்களால் வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு மட்டும் நம்ம வாங்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. உங்கள் கையில் வந்து ஒரு 100 ரூபாய் இருக்குது, அது செலவாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் இதில் போட்டுட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கோல்டாக சேவ் ஆயிரும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்டு தான் ஒரு மெயில் ஐடிக்கு வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒரு மெயில் ஐடி வச்சு எத்தனை அக்கௌண்ட் வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மாதம் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு 10 நாள் வந்து ஒரு அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிட்டுருக்கு, இல்லை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னா அதுவுமே மல்டிபிளாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். கண்டிப்பாக வந்து ஒரு அக்கௌண்ட்டில் தான் வாங்கணுமாங்கிறது இல்லை, இன்னொரு அக்கௌண்ட்லேயும் வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு அக்கௌண்ட்டு அப்படிங்கிறது இன்னும் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான். என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையுமே நீங்கள் அதிலேயே போய் படிச்சுக்கலாம். 5% பார்த்தீங்கன்னா 75 டேஸ்க்கு வந்து 5%, அடுத்த 75 டேஸ்க்கு 3.75% கொடுக்குறாங்க. லாஸ்ட்டு 75க்கு பார்த்தீங்கன்னா 2% கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இருக்கிற 30 டேஸ், அதாவது 300 டேஸ் வரைக்கும் தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டு. அடுத்த லாஸ்ட்டாக இருக்கிற 30 நாளைக்கு நம்ம என்ன பே பண்ணாலும் அதுக்கு எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா லாஸ்ட்டு 30 டேஸ்க்கு நம்ம வந்து அமௌண்ட்டு வந்து கம்மியாக பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அப்போது நம்ம வந்து பண்ண வேண்டியது அதிகமாக பெனிஃபிட்ஸ் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு பண்ணால் தான் இதில் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெடம்ஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 கேரட்டில் வந்து கோல்டு காயின்ஸும் வாங்கிக்கலாம், ஆர்னமெண்ட்ஸும் வாங்கிக்கலாம். நம்மளுடைய லாக்கிங் பீரியட் வந்து ஆனதுக்கப்புறம் 30 டேஸில் கண்டிப்பாக நம்ம வாங்கிடணும். அதுக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஷோரூமில் போயும் வாங்கலாம். நம்ம வந்து ஷோரூமில் போயும் வாங்கலாம், அல்லது வந்து ஆன்லைன்லேயும் நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த நம்மளுக்கு எவ்வளோ வெயிட் பேஸ்டு இருக்கோ அதை வந்து நம்ம வந்து வேல்யூ ஆடடாகவும் வாங்கிக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆன்லைனில் வாங்குறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்களோ அட்ரஸ் ப்ரூஃபோட அதெல்லாம் நம்ம அனுப்பிட்டோம் அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் வந்து நம்ம கொடுத்து நம்ம வந்து வாங்கிக்க முடியும். அது வந்து கொரியர் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த ரீஃபண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே பிரான்ச்சஸ் இருக்குது, நியர்பை உங்களுக்கு போக முடியும் அப்படின்னா போய் வாங்குறது நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து வெயிட்லாம் வந்து நம்ம செக் பண்ணி வாங்கணும் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக அதை வந்து நம்ம பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து பே நவ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா யூபிஐ வந்து நீங்கள் எப்படி ட்ரான்சாக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னு வரும். இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ரான்சாக்ஷன் வந்து நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா? அதில் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. யூபிஐ பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா யூபிஐ பேமெண்ட் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ, வேலெட்டில் பண்ணுறோமா, நெட் பேங்கிங் பண்ணுறோமா, எதுலையாவது ஒன்றில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம வந்து பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே போயிட்டு செலக்ட் ஆகிடும். இப்போ செலக்ட் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதை கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா உள்ளே போயிட்டு நம்மளுக்கு வந்து இது வந்து நான் வந்து உங்களோட காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் பர்ச்சேஸ் பண்ணலை இப்போதைக்கு. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா எப்போவும் நம்ம வந்து ஜிபே, பேடிஎம் இப்படி பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி ட்ரான்சாக்ஷன் போயிட்டு தங்கமயிலிருந்து கன்ஃபார்ம் மெசேஜ் வந்து உடனே வந்துடும். வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம பேமெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டினியூ அப்படின்னு நம்மளுக்கு வரும். அந்த இடத்துல நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது வரும். வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எங்கே பார்க்கலாம், முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து என்ன காமிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் எவ்வளோ, நம்ம எவ்வளோ சேர்த்திருக்கோம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த ஆப்பை வந்து முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதில் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஈஸியாக நம்ம 100 ரூவாயிலேருந்து சேமிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் இதில் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அப்போ தான் வந்து நமக்கு புரியும் அப்படிங்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து போத்தீஸ் ஸ்வர்ணமஹாலோட டிஜிகோல்டு கேட்டிருக்கீங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.